வணக்கம் அன்பு ட்ரூகோல்ட் நேயர்களே, நம்ம தயாரித்த லிக்விடை வச்சு ஒரு உடஞ்சி போன டேப் எடுத்து ஒரு சோதனை பண்ணுறேன். அதில் இருக்கிற உப்புக்கரை போகுதா எனாமல் போகுதா அப்படின்னு பார்க்குறக்காக நல்ல டேப்பில் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சோதனைக்காகத்தான். இப்போ அது மேலே அந்த நம்ம லிக்விடு பட்ட உடனே வெள்ளை கலரில் நுரைச்சி வந்துச்சு. அது உப்புக்கரையை சுத்தமாக ஆக்கிடுச்சு, எனாமல் எதுவும் போகலை. அதையே மறுபடியும் திரும்ப கொஞ்சம் நேரம் அந்த லிக்விட்லேயே போட்டு வச்சுருந்தேன். அதிக நேரம் இருக்கும்போது எனாமல் கலர் மாறுது. ஆகையினால் நம்ம அந்த உப்புக்கரை இருக்கிற இடத்துல அந்த லிக்விடை போட்டு ரெண்டே நிமிஷத்தில் கழுவி சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உப்பு மட்டும் சுத்தமாயிடும். நம்ம சிங்கு தொட்டியில் கடப்பாக்கல்லுலேயோ அல்லது கிரனைட்லேயோ ஆன தொட்டிகளுக்கு நம்ம லிக்விடை பயன்படுத்தி சுத்தம் பண்ணிக்கலாம். கிச்சன் டேபிள் டாப்பும் கிரனைட்லேயோ கடப்பாக்கல்லையோ போட்டிருந்தா அதையும் அந்த உப்புக்கரை எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சமையல் அறையில் பயன்படுத்துகிற சின்ன சின்ன பிளாஸ்டிக் இந்த மாதிரி பொருள் எதுலையாக இருந்தாலும் எண்ணெய் பிசுக்கு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே பளிச்சுன்னு வந்துடும். இந்த லிக்விடை பயன்படுத்தி சுத்தம் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் வச்சுருக்கிற மக்காகட்டும், அங்கே இருக்கிற பக்கெட் ஆகட்டும், எதுலேனாலும் சரி பிளாஸ்டிக்கால் ஆன எந்த பொருளில் இருந்து அழுக்குனாலும் பிசுக்குனாலும் உப்புக்கரைனாலும் நம்ம அந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ணிக்க முடியும். எந்த காரணத்தை கொண்டு இரும்பு அந்த ஈயத்தினால் ஆன பொருள் இந்த மாதிரி பொருளுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. சிங்கு தொட்டியுமே அந்த சில்வர் கோட்டிங் போட்ட தொட்டி போட்டிருப்பாங்க, அதுக்கு இந்த லிக்விடை பயன்படுத்தி அதிக நேரம் வச்சுருக்கக்கூடாது. அதுக்கெல்லாம் பயன்படுத்தாமே இருக்கிறது நல்லது. மற்றபடி கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டப்பாவாகட்டும், காய் போட்டு வச்சுருக்கிற ரேக்காகட்டும், அதே மாதிரி பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மக்கு, பக்கெட்டு, டாய்லெட்டில் யூஸ் பண்ணுறது பிளாஸ்டிக் பொருள் எந்த விதத்தில் எப்படிப்பட்ட கரை இருந்தாலும் பிசுக்கு இருந்தாலும் அழுக்கு இருந்தாலும் சுத்தமாக இது வந்து நீக்கி எடுத்து கொடுத்துரும்.
இதே லிக்விடை பயன்படுத்தி பாத்ரூம், டாய்லெட்டு இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ இந்த எண்டு கார்டில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி வீடியோ முழுசாக பார்த்துக்குங்க.